தமிழுக்கு வணக்கம். Welcome to journey of Tamil. நம்ம இன்றைக்கி ஒரு காட்டுக்குள்ளே இருக்க கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். இங்கே காட்டுக்குள்ளே பத்ரகாளி அம்மன் இருக்கிறதுனால வன பத்ரகாளி அம்மன் கோயில்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் மருதமலையோட ஒரு காட்டுப்பகுதியில் அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். இங்கே தனியாக வர்றதும் சாதாரண நாட்களில் வர்றதும் பாதுகாப்பானது கிடையாது. அமாவாசை பௌர்ணமி நாட்களில் இங்கே பூஜை நடக்கும், அன்னதானம்லாம் கொடுப்பாங்க. அப்போ இந்த ஊரை சுற்றி இருக்க மக்கள்லாம் வந்து சாமி கும்பிட்டு போவாங்க. அந்த டைமில் வந்துட்டு போகிறது கொஞ்சம் சேஃப் தான். அதை தவிர்த்து வெள்ளிக்கிழமை நாட்களில் வரலாம். திங்கக்கிழமை சாமியாடி குறி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சித்திரை ஒன்றாந்தேதி இங்கே ஆண்டு விழா. அதுக்காக வெளியூர்லேருந்தெல்லாம் நிறையா பேர் வருவாங்க. நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா அப்போ வந்து சாமி கும்பிட்டு போயிருங்க. ஏங்க சேஃப் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு அடர்ந்த காட்டுப்பகுதி. யானைகள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிறதுனால தான் இங்கே சேஃப் இல்லைன்னு சொல்கிறாங்க. நம்ம போகிற வழியெல்லாம் மணல் மேடுலேருந்து உருவாக்குன மாதிரி இருக்கும். ஏன்னா மரத்தோட வேர்கள் வழி வரைக்கும் நிறைய வந்திருக்கு. நம்ம போகிற வழியில் ஒன்று ரெண்டு வீடுகள், குட்டி குட்டியாக ஃபார்மிங் லேண்டெல்லாம் இருக்கும். ஈவினிங் ஒரு நாலஞ்சு மணி ஆனாவே எங்கள் கோயில் இருக்க பூசாரிங்க அங்கே இருக்கவங்க எல்லாருமே திரும்பி வந்துடுவாங்க. யானைகள் கிட்ட இருந்து விளைநிலங்களை பாதுகாக்கறதுக்காகவே எலக்ட்ரிக் கம்பி வேலிகள்லாம் அமைச்சிருக்காங்க. ஸ்டார்டிங்லேருந்து அந்த கோயில் வரைக்கும் நம்ம போகிற வழி ஃபுல்லாக நிறைய சின்ன சின்ன கோவில்கள்லாம் இருக்குது. இப்போ வரத புத்து கோயில்னு சொல்கிறாங்க. பத்திரகாளி அம்மன் கோயிலுக்கு போகிறவங்கெல்லாம் இங்கே இருக்க புத்து கோயிலை கும்பிட்டு அப்படியே இனி வர கோயில்கள்லாம் கும்பிட்டு தான் போவாங்க. இங்கே இருக்க புற்றுக்கு மஞ்சள் தூவி பூ வச்சு பால் ஊற்றி கும்பிட்டு போகிறது வழக்கமாக வச்சுருக்காங்க. நம்மளும் இங்கே சாமி கும்பிட்டு நேராக போயிட்டே இருக்கலாம். நம்ம காமிச்சதுலேருந்து கோயில் வரைக்கும் நேராக ஒரே பாதை தான். இப்போ நம்ம வந்திருக்கிறது வனராஜ கணபதி பசுபதீஸ்வரர் கோயில். இந்த கோயிலுக்கு பின்னாடி லெஃப்ட் சைடில் ஒரு வழி போகுது. அங்கே கருப்பராயன் கோவில் இருக்குது. அப்போ அந்த கோயில் இருக்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியலை. அதனால் இங்கே ஒரு கணபதிக்கு ஒரு கோயில் அமைச்சிருக்காங்க. சாமி கும்பிட்டு வரவங்கெல்லாம் அங்கேயே சாமி கும்பிட்டு போவாங்க. இது யானையோட எச்சந்தான். நாங்கள் போகிற வழியில் இது மாதிரி நிறையா பார்த்தோம். ஸோ அதனால தான் போகிறப்ப நிறைய பேர் சேர்ந்து போயிட்டு ஈவினிங் சீக்கிரமே வந்துருங்க. அடுத்ததாக நம்ம போகிற வழியில் ரைட் சைடில் ஒரு குட்டை மாதிரி வரும். முதல்ல இந்த இடம் புதை மணலாக இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. தேவையில்லாமல் யாரும் இங்கெல்லாம் போக வேண்டாம். நம்ம போகிற வழி ஃபுல்லாக பார்க்குறக்கெல்லாம் நல்லா தான் இருக்கும். ஆனால் இங்கே ஆபத்தும் அதிகம். ஏன்னா இந்த காட்டில் நிறைய உயிரினங்கள் வாழுதுன்னு சொல்கிறாங்க. நாங்கள் ஈவினிங் போல் தான் போனோம். நாங்கள் போகிறப்ப அங்கே கோயில் இருக்கவங்கள தவிர்த்து யாருமே இல்லை. சாமி கும்பிட வந்தவங்கெல்லாம் முன்னாடியே போயிட்டாங்களாமா. அந்த கோயில் இருக்கவங்களே சீக்கிரம் வந்து சாமி கும்பிட்டு போங்க, நாங்கள் கோயில் சாத்த போகிறோம், யானை வர நேரமாச்சுன்னு அவசரப்படுத்தினாங்க. அவ்வளோதான். நம்ம இது வரைக்கும் நேர் பாதையில் தான் வந்துட்டு இருந்தோம். ஆனால் இந்த ரூட்லேருந்து நம்ம லெஃப்டில் போகணும். இங்கிருந்து பார்த்தாவே கோயில் நல்லா தெரியும். இங்கேருந்து பார்த்தாலே மருதமலை கோயில் நமக்கு தெரியும்.
இங்கே கொட்டமுத்து பூவிலேருந்து உதயமானதுனால இதை கொட்டமுத்தம்மன்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த அம்மனை கொட்டமுத்தம்மன்னு வழிபட்டாங்களாமா. அதுக்கப்புறம் தான் அந்த சாமி காட்டுக்குள்ளேயே அமைஞ்சிருக்கனாலையும் வனத்தையே காற்று நிற்கிறதுனாலையும் வனபத்ரகாளி அம்மன்னு பேர் வந்துச்சாமா. இந்த கோயிலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்போதில் கட்டுனாங்களாமா. அப்போ வந்து நம்ம கூட பேசினவரோட பாட்டி தான் சாமி ஆடி குறி சொன்னாங்களாமா. அப்போ ஒரு நாள் சாமி ஆடும்போது நான் இங்கே இருக்கிறேன், என்னை பிரபலப்படுத்து அப்படின்னு சாமி சொன்னதாக சொல்லப்படுது. அந்த சமயத்தில் இந்த ஊரில் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்லது நடந்ததுனாலையும் இங்கே கோயில் அமைச்சு மண்டபம்லாம் கட்டுனாங்களாமா. இந்த பாட்டி இறந்துட்ட பிறகு இப்போ நம்ம கூட பேசினவர் தான் இந்த கோயிலுக்கு பூஜை பண்ணி வழிபட்டுட்டு வராராமா. அவர் தான் நம்மளுக்கு இந்த கதையெல்லாம் சொன்னார். இந்த கோயிலுக்கு பின்னாடியே பாறையாலான சிவன் கோயில் ஒன்று இருக்குது. எங்களை பக்கத்தால் வரைக்கும் போக விடலை. இங்கே சித்திரை ஒன்றுக்கு பால், தயிர், மஞ்சள் நீர் வச்சு வழிபட்டுட்டு போவாங்களாமா. நீங்களும் பாதுகாப்பாக வந்து வழிபட்டுட்டு போங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.